சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இந்த மூன்று இன்டெக்ஸ்லையும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் என்ன, கால் ஆப்ஷனை நான் ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், அங்கே இருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோ கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நியூஸ் பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து எப்படி இல்லாமல் போக போகுது அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தீங்க. சரிங்களா? அந்த வார் நியூஸ் ஆகட்டும், ப்ளஸ் ஹெச்டிஎஃப்சி நியூஸ் ஆகட்டும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நியூஸை பேஸ் பண்ணி நான் ட்ரீட் பண்ணுறது வந்து கிடையாது. மேபி நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருக்கலாம், அதனால் தெரியாமல் என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம். ஆனால் நான் நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது கிடையாதுங்க. ஸோ அதனால் நான் அதை பற்றி கமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து விருப்பப்படல. அதனால தான் உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றது பண்ணலை. சரிங்களா? நியூஸை ஏன் பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுறது இல்லை? நியூஸை பேஸ் பண்ணாமல் ட்ரேட் பண்ண முடியுமா? நியூஸ் தெரிஞ்சால் தானே மார்க்கெட் வந்து அப் சைட் போகுமா டவுன் சைட் போகுமா அப்படின்ட்டு வந்து தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நியூஸ் அப்படின்றது ஒரு நாட்டை சார்ந்து வேறொரு நாட்டை சார்ந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த நாட்டில் நம்மளை பாதிக்கக்கூடிய அம்சங்கள் என்ன இருக்குது, அந்த நாட்டை பேஸ் பண்ண மேஜரான கம்பெனிஸ் ஏதாவது இருக்கா, இல்லை அந்த நாட்டில் இந்தியா எவ்வளோ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெரிய அளவில் பண்ணியிருக்கா அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரியணும். ஸோ அப்போதுதான் அந்த நாட்டோடைய பொருளாதாரம் பாதிக்கும் போது இந்தியாவில் அதற்கேற்ற போல மாறுபாடுகள் வித்தியாசங்கள் ஏற்படும். அந்த நாட்டில் அந்த மாதிரி எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ கம்பெனிஸோ பெரிதளவுக்கு நம்மளுடைய வெயிட்டேஜில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எதுவும் அங்கே இல்லை, அதனுடைய தலைமைச் செயலகம் அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அங்கே பெரிதளவுக்கு பாதிப்புகள் வந்து இருக்க போகிறது வந்து கிடையாது. சரிங்களா? இப்போது ஒரு நியூஸ் அப்படின்றது ஒரு ஸ்டாக்கை பேஸ் பண்ணி இருக்கிற பட்சத்தில் அந்த ஸ்டாக் அப்படின்றது நம்மளுடைய இன்டெக்ஸில் எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? ஒரு ஸ்டாக் அப்படின்றது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மீதி இருக்கக்கூடிய seventy percentage of the stock, சரிங்களா? ஸோ மீதி இருக்கக்கூடிய செவன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டாக்கோடைய வெயிட்டேஜ் எப்படி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரே ஸ்டாக்கை வச்சு மொத்த இன்டெக்ஸையும் நம்மளால் முடிவு செய்து விட முடியாது. அதற்கேற்றார் போல் மற்ற ஸ்டாக்கும் வந்து இருக்கணும். ப்ளஸ் ஒரு நியூஸ் ஆனது இந்த அளவுக்கு தான் டார்கெட் போகும், அப் சைடில் போச்சுன்னா இந்த அளவுக்கு தான் டார்கெட் போகும், டவுன் சைடில் போச்சுன்னா இந்த அளவுக்கு தான் டார்கெட் போகும் அப்படின்ட்டு நம்மளால் நம்பர்ஸ் பேஸ் பண்ணி டார்கெட்ஸை வந்து செட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பலவித காரணங்களுக்காக நான் நியூஸை பேஸ் நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதில்ல, நியூஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? நம்மளுடைய செட்டப் எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிளாக தான் ட்ரேட் பண்ணுறோம். எப்படி வந்து இன்றைக்கி என்ட்ரி நம்ம வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, நேற்று உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருந்த அதே விஷயந்தான். எஸ்டர்டே லோவிலிருந்து இன்றைக்கி ஓப்பனிங் எங்கே வந்து கொடுக்குறாங்க, இங்கே வந்து கொடுக்குறாங்க. இங்கேருந்து மார்க்கெட் எங்கே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு, சூப்பர் புல்லிஸ் லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு. சூப்பர் புல்லிஸ் லெவலில் சப்போர்ட் எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போது கால் ஆப்ஷன் சைட் போகலாம். கால் ஆப்ஷன் போவதற்கு இன்னொரு சான்சஸ் என்ன, ஒரு லெஃப்ட் ஷோல்டர், ஒரு ஹெட்டு, ஒரு ரைட் ஷோல்டர், ஒரு head and shoulder pattern break out நடக்குது. மார்க்கெட் அப்படியே சஸ்டைன் பண்ணுது. அதற்கு மேலே வந்து ஒரு ஐம்பது புள்ளிகள் கிட்ட வந்து ட்ரேட் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் நாங்கள் அங்கே வந்து ப்ராஃபிட் அப்படின்றத புக் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ நான் நியூஸை பேஸ் பண்ணி இங்கே ட்ரேட் பண்ணல. எனக்கு எங்கே எக்ஸாக்டாக சப்போர்ட் எங்கே இருக்குன்னு தெரியுது, எங்கே பேட்டர்ன் உருவாகுது அப்படின்றது தெரியுது, எனக்கு எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படின்றது தெரியுது, டார்கெட் எந்த அளவுக்கு போகும் அப்படின்ற ஓரளவுக்கு ஐடியாஸ் வந்து இருக்குது, ட்ரேடிங் ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும் அப்படின்ற ஐடியாஸ் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்போ எனக்கு இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப ப்ராக்டிஸ் எடுத்து இருக்கிறதுனால ஓகே நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக பண்ணிட முடியும் அப்படின்ட்டு தோணுது. அதுவே ஒரு நியூஸ் வரும்போது அது நல்ல நியூஸா அல்லது கெட்ட நியூஸா அப்படின்ட்டு என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம். சரிங்களா? ஸோ அதனால் நான் நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதில்ல. அதை படித்து புரிஞ்சு இது எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம யோசிக்கிறதுக்குள்ளேயே அது மார்க்கெட்டில் எஃபெக்டை வந்து ஏற்படுத்தி விடுது. சரிங்களா? ஸோ இந்த வித காரணத்துக்காக நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மேபி அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். அது உங்களுக்கு ஒரு நல்ல முறையாக வந்து தெரியலாம். நல்ல ஒரு மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்லா ட்ரேட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இது ஒரு சில கமெண்ட்ஸ் வந்ததுனால இதை நான் சொல்லி ஆகணும். புது நிறைய பேர் புதுசாக வந்திருப்பீங்க போல, அவங்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். இப்போ அடுத்து இன்றைய வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? இன்னைக்கு ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷனே இதுதான். நேற்றைய டே லோவிலிருந்து இன்றைய டே ஹை, இன்றைய ஓப்பனிங் வரைக்கும் நான் வந்து ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணும்போது இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதம் அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணியிருக்கு. அப்படி பார்க்குறப்போ சூப்பர் புல்லிஸ் லெவலுக்குள்ளேயே சஸ்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கால் ஆப்ஷன் பையருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் இது. சரிங்களா? ஸோ நம்ம கால் ஆப்ஷன் சைட் போகலாம் அப்படின்ட்டு நமக்கு கான்ஃபிடென்ஸ் தரக்கூடிய ஒரு first confirmation super bullish level. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு லெஃப்ட் ஷோல்டர், இது வந்து ஒரு ஹெட்டு, இது வந்து ரைட் ஷோல்டர். ஸோ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து உருவாகியிருக்கு. ஸோ இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரெண்டாவது கன்ஃபர்மேஷன். ஸோ ரெண்டு விதமான கன்ஃபர்மேஷன் இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் அடுத்து எதெல்லாம் டார்கெட்டாக இருக்கும், எதெல்லாம் மேஜரான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாகணும். ஸோ அந்த விஷயங்கள் தெரிகிறப்ப தான் ஒரு மேஜர் லெவலை BREAK OUT பண்ணுறப்ப தான் மேஜர் மொமெண்டம் கிடைக்கும். ஸோ அப்போது அந்த மேஜர் லெவலாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூ நானூறிலிருந்து நானூற்றி முப்பது வரை இருக்கக்கூடியதை நான் ஒரு ஸ்ட்ராங்கான சப்ளையாக வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறிலிருந்து நானூற்றி முப்பது அப்படின்ற ஜோனில் சஸ்டைன் பண்ணிட்டு BREAK OUT நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபர்தராக அப்மூவ் போகும். இங்கே மேஜரான மொமெண்டம் எதனால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இங்கே கேப் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கேப்பை மார்க்கெட் வந்து ஃபில் பண்ணுவதற்கு சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஓகேவா? ஸோ இதை வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இங்கே ஒரு கேப் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வரை, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாப் நானூற்றி முப்பது BREAK OUT பண்ணிட்டாங்க அப்படின்னா நானூற்றி எண்பது, ஐநூறு, ஐநூற்றி இருபது வரைக்கும் அச்சீவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட் நமக்கு ரெண்டு விதமான கான்ஃபிடென்ட்டான ஒரு கன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்கு. பேட்டர்ன் பேஸ்டு ஆகட்டும், ஃபிபோனாச்சி பேஸ்டு ஆகட்டும், ரொம்ப சிம்பிளான கன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நான் வந்து இருக்கேன். ஸோ அதனால் இந்த ஜோனில் BREAK OUT நடக்கிற பட்சத்தில் கால் சைடில் நான் என்ட்ரி எடுத்து இந்த அளவுக்கு டார்கெட்லாம் வந்து வச்சுக்க போகிறேன். சரிங்களா? அதுவே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டியில் எப்படி வந்து என்னென்ன கன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை டே லோவிலிருந்து இன்றைய டே ஹை வரை ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ ஃபிபோனாச்சியில் மார்க்கெட் இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதம் டு இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு, அதாவது முப்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீதம். இது வந்து சூப்பர் புல்லிஸ் லெவல், இது வந்து புல்லிஸ் லெவல். இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்படியே கண்டினியூவாக வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ளேயே வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம எந்த வித என்ட்ரிஸும் எடுத்துக்க போகிறது வந்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு பெரிய ரேஞ்ச் வந்து கிடையாது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐநூறு புள்ளிகள் ஆயிரம் புள்ளிகள்லாம் அசால்ட்டாக அடித்து தூக்குவாங்க. ஸோ அதனால் இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன், அது ரொம்ப பெலோ ஆவரேஜான ஒரு டேவாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு டேயில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து நமக்கு கிடையாது. நம்ம மேஜரான ஒரு BREAK அவுட்டுக்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல மேஜரான மொமெண்டம் கிடைக்கும். அப்போ அந்த மேஜரான BREAK OUT என்ன? நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவலில் BREAK OUT பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக, சரிங்களா, இந்த கேப்பை நான் ஃபில் பண்ணும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது BREAK OUT பண்ணிச்சுன்னா நாற்பத்தி எட்டு ஐநூறு இங்கே BREAK OUT நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து மார்க்கெட்டு நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூறு, நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது, நாற்பத்தி எட்டு ஐநூறு வரை அடைவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த கேப்பை மார்க்கெட் ஃபில் பண்ணும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதற்குண்டான கன்ஃபர்மேஷன் அப்படின்றது ஸ்ட்ராங்காக கால் ஆப்ஷன் சைடில் இருக்கிறதுனால இதை நான் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அதனால் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட்டுக்காக காத்திருந்து இங்கே நல்ல வால்யூம் ஆக்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான அப் மூவாக இருக்கும். இந்த முந்நூற்றி ஐம்பது புள்ளிகள், முந்நூறு முந்நூற்றி ஐம்பது புள்ளிகளையும் அசால்ட்டாக வந்து அச்சீவ் பண்ணும். ஆனால் அங்கே லைவ் மார்க்கெட்டில் எவ்வளோ வால்யூம் வந்து வருது அப்படின்ட்டு தெரியாததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே வந்து பிரிச்சுட்டேன். Target one, target two, target three அப்படின்ட்டு. சரிங்களா? ஸோ அதனால் அந்தந்த டார்கெட்டில் புக் பண்ணுறது கட்டாயம். அடுத்து நாளைக்கு ரொம்ப ஆவலோட எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இன்டெக்ஸ் வந்து ஃபின் நிஃப்டி. ஸோ இந்த ஃபின் நிஃப்டி பொறுத்தவரை நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் கால் ஆப்ஷன் சைடு ஒரு நல்ல என்ட்ரிக்காக வந்து வெயிட் பண்ண போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை டே லோவிலிருந்து இன்றைய டே ஹை வரை ஃபிஃபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணுறப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, மார்க்கெட் ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவலில் சப்போர்ட்டை எடுத்துவிட்டு அதற்கு மேலே வந்து சஸ்டைன் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து ஹோல்டு பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நல்லாவே தெரியுது. ஸோ அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் வந்து ஒரு டிப்புக்கு பிறகு நல்ல ஒரு ரெக்கவரி எடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் இருந்தும், ஒரு ஸ்ட்ராங்கான rejection Nifty, bank Nifty, Fin Nifty இது மூன்றுலேயுமே பாருங்கள், ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன் இருந்தும் அடுத்த முறை அந்த ஸ்ட்ராங்கான சப்ளையை மார்க்கெட் வந்து சந்திக்கிற பட்சத்தில் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. ஸோ அப்படி வந்து செல்லிங் ப்ரெஷர் கிடைக்கல அப்படின்னா பையர்ஸ் தானே ஸ்ட்ராங்காக வந்து ஹோல்டு பண்ணாங்க அப்படின்றது அர்த்தம். அப்போது இங்கே நம்ம எப்படி வந்து தீர்மானிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய டே ஹையவே வந்து வச்சுக்கலாம். இருபத்தி ஒன்று நானூறு இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற லெவலை BREAK OUT பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுவதற்கு வாய்ப்பு அதிகம் அதிகம் இருபத்தி ஒன்று ஐநூறு வரை. சரிங்களா? ஸோ இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற புள்ளியை BREAK OUT பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது, இருபத்தொன்று நானூற்றி ஐம்பது, இருபத்தி ஒன்று ஐநூறு வரைக்கும் அடையும். இருபத்தி ஒன்று ஐநூறுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணுதுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரீம் புள்ளிஸாக போகும். நான் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த கேப் ஃபில்லிங்காவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். குறைந்தபட்சம் இந்த கேப் ஃபில்லிங்ன்றதே நமக்கு நூறு புள்ளிகள், நூறு புள்ளிகள் அப்படின்றது ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இருபத்தி ஒன்று ஐநூறுக்கு மேலேயும் சஸ்டைன் பண்ணுச்சுன்னா வைங்களேன், அது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து மாறும். இருந்தாலும் நம்ம ஒரு அதிக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஓவராக மார்க்கெட் வந்து அப்படி போயிடும் இப்படி போயிடும் அப்படின்ட்டு சொல்லிடக்கூடாது. தெளிவான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொடுக்கணும், தெளிவாக அவங்களுக்கு சிம்பிளாக புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி அளவுக்கு குறைவான ஒரு கேப் ஃபில்லிங் ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லியிருக்கேன். கேப் ஃபில்லிங் ஆவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லணும். இப்போ கடந்த ஒரு சில மாதங்களாக நான் பார்க்கும்போது இங்கே ஆப்ஷன் ரைட்டர்ஸோட டாமினேஷன் அப்படின்றது எக்ஸ்பைரி டேவில் அதிக படியாக இருந்திருக்கு. சரிங்களா? ஆப்ஷன் ரைட்டர்ஸ், ஆப்ஷன் ரைட்டர்ஸ்னால் யாருங்க? Option sellers. So option செல்லர்ஸ்னால் அவங்களால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது இந்த எக்ஸ்பைரி டே தான். எக்ஸ்பைரி டேவில் மோஸ்ட் ஆஃப் the contracts என்ன ஆகும்? ஜீரோ ஆகிரும். அப்படி பார்க்குறப்போ டியூஸ்டே அப்படின்றது தான் நமக்கு ஃபின்னிஃப்டியில் எக்ஸ்பைரி டே. ஃபின்னிஃப்டியில் லாஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டியூஸ்டேவில் ஒரு ஸ்ட்ராங்கான சைடுவேஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கு. அடுத்தது நாளில் என்ன நடந்திருக்கு? ஒரு நல்ல ரேலி. சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி ஒரு டியூஸ்டே பார்த்துடலாங்களா? எது டியூஸ்டே? Wednesday, Tuesday. சரிங்களா? இந்த டியூஸ்டேவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஞ்சாக தான் இருந்திருக்கு. அதற்கு முன்னாடி ஒரு டியூஸ்டே பார்த்துடலாங்களா? எது டியூஸ்டே? மண்டே, இதுவும் Monday, Monday, Friday, Thursday, Wednesday, இது டியூஸ்டே. சரிங்களா? ஸோ நீங்களும் எடுத்து பார்க்கணும். சார்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தான் அந்த சார்ட்டில் என்னெல்லாம் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும், இதற்கு முன்னாடி இந்த டேட்டா எப்படி வந்து இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்போ இதுவும் நமக்கு வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கு. சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கு அப்படின்னா அது செல்லர்ஸுக்கு, ஆப்ஷன் செல்லர்ஸுக்கு ஃபேவரான மார்க்கெட், ஆப்ஷன் பையருக்கு எகைன்ஸ்டான மார்க்கெட். இங்கே கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ ரெண்டும் டெத் ஆயிருச்சு. சரிங்களா? ஸோ ஒரு டெட் சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கு. இங்கே ரெண்டு பேர்த்தாலையும் ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது ஒரு பெரிய அளவுக்கு பண்ணியிருக்க முடியாது. ஸ்கேல்பர்ஸ் எப்பவும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. சரிங்களா? நல்ல ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களால இந்த மாதிரி ஏரியாக்களில் ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது பெரிய அளவுக்கு எடுத்திருக்க முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி டெட் சைட்வேஸ் மார்க்கெட்டாகவே இருக்குது. ஆப்ஷன் செல்லர்ஸே கடந்த ஒரு சில மாதங்களாக, அதுவும் குறிப்பிட்டு எக்ஸ்பைரி டேவில் ஃபின் நிஃப்டியில் டாமினேட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் நாளைக்கும் அதே போல் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றதையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.